ஒரு நாள் காட்டில் கடுமையான மழையும் குளிரும் பனி வந்தது. சின்ன சிட்டுக்குருவியின் கூடு நனைந்து கிழிந்தது. அது நடுங்கிக் கொண்டு அருகிலிருந்த புறாவிடம், அக்கா புறாவே, தயவு செய்து உன் சிறகுக்குள் என்னை பாதுகாத்துவிடு. இல்லையெனில் பனியில் நான் உயிர் பிழைக்க முடியாது என்று கேட்டது. ஒரு புறா சுயநலமாக, நான் உன்னை எடுத்துக்கொண்டால் நானே குளிர்ந்து விடுவேன், நீ உன் வழி பார்த்துக்கொள் என்று உதவ மறுத்தது. ஆனால் மற்ற புறாக்கள் மனம் கனிந்து ஒவ்வொரு புறாவும் தன் சிறகுக்குள் இரண்டு சிட்டுக்குருவிகளை வைத்து காப்பாற்றின. சிட்டுக்குருவிகளின் வெப்பம் புறாவுக்கும் பரவியது. அதனால் அந்த புறாக்கள் பனியின் குளிரைச் சகித்துக் கொண்டு உயிர் பிழைத்தன. ஆனால் சுயநலமாக உதவி செய்ய மறுத்த அந்த புறா தனியாக இருந்ததால் பனியின் கடுமை தாங்காமல் அந்த இரவே இறந்தது. பிறகு காலையில் சிட்டுக்குருவிகள் மகிழ்ச்சியுடன் சொன்னன, அக்கா புறாவே, நீ எங்களை சிறகுக்குள் வைத்து காப்பாற்றினாய். உன் உதவியால் நாங்கள் உயிர் பிழைத்தோம். நன்றி. புறாவும் சிரித்துக்கொண்டு பதிலளித்தது, சின்னவளே, உண்மையில் உங்களால் தான் நானும் உயிர் பிழைத்தேன். உங்களின் வெப்பம்தான் எனக்கு உயிரை காத்தது. நன்றி. கதையின் நெறி, மாரல். உதவி செய்வதிலும் பெறுவதிலும் இருவருக்கும் நன்மை உண்டு. நல்ல மனம் கொண்டால் வாழ்வு அனைவருக்கும் அழகாகும். ஒரு காட்டில் ஒரு வலிமையான சிங்கம் வாழ்ந்தது. நான் தான் காட்டு ராஜா, என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று அது பெருமைப்பட்டுக் கொண்டிருந்தது. ஒரு நாள் சிங்கம் தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு சிறிய எறும்பு அதன் உடலில் ஏறி காதுக்குள் சென்றது. சிங்கம் திடீரென்று கத்திக்கொண்டே எழுந்தது. ஆஹா, யாரோ என்னை துன்புறுத்துகிறார்கள் என்று கூவியது. அது தனது பெரிய கால்களால் காதைச் சுரண்டினாலும் எறும்பை பிடிக்க முடியவில்லை. அந்தச் சின்ன எறும்பு சிங்கத்தை மிகவும் வலியடையச் செய்தது. சில நேரத்தில் எறும்பு வெளியே வந்தது. சிங்கம் வெட்கப்பட்டு எறும்பிடம் சொன்னது, நான் பெரியவன், நீ சின்னவன். ஆனாலும் உன் வலிமை என்னை பாடம் கற்றுக் கொடுத்தது. எறும்பு சிரித்தபடி, பெரியவனா சின்னவனா என்று இல்லை, ஒவ்வொருவருக்கும் தன் வலிமை உண்டு என்றது. கதையின் நெறி, மாரல். யாரையும் தாழ்வாக எண்ணக்கூடாது. சிறியவர்களும் பெரிய பாடம் கற்றுக் கொடுக்க முடியும்.
நமசிவாயம் புத்திசாலித்தனமான தீர்வு. ஒரு அமைதியான கிராமத்தில் பச்சை மரங்களால் சூழப்பட்ட நதிக்கரையில் நமசிவாயம் வெள்ளை சட்டையும் வெள்ளை வேஷ்டியும் அணிந்து தோளில் வெள்ளை துண்டு போட்டுக்கொண்டு அமைதியாக நின்றிருந்தார். பறவைகள் பறந்து கொண்டும் நீர் சலசலப்பாக ஓடிக்கொண்டும் இருந்தது. அதே நேரத்தில் ஒரு குடும்பம், அப்பா, அம்மா, சிறுமி நதியை கடந்து வந்தனர். சிறுமி கழுத்தில் தங்கச் சங்கிலி அணிந்திருந்தாள். அவர்கள் கடந்து வரும்போது சங்கிலி தவறி நதியில் விழுந்தது. குடும்பத்தினர் கவனிக்கவில்லை. அந்த நேரத்தில் நமசிவாயத்தின் இளைய தம்பியும் அந்த வழியாக நதியை கடந்தார். குடும்பத்தினரால் அவர் பார்த்துக் கொள்ளப்படவில்லை. வீட்டிற்கு வந்ததும் சிறுமி சங்கிலி இல்லை என்று அழுதாள். குடும்பத்தினர் யோசித்து, நமசிவாயத்தின் தம்பி எடுத்திருப்பார் போல என்று சந்தேகம் கொண்டனர். அவர்கள் நமசிவாயத்தைச் சந்தித்து குற்றச்சாட்டைச் சொன்னார்கள். நமசிவாயம் அமைதியாக கேட்டு, நதியில் வேறு யாரையும் பார்த்தீர்களா என்றார். அவர்கள், ஆம், ஒரு பெண் ஆடைகள் துவைத்துக் கொண்டிருந்தாள் என்றனர். நமசிவாயம் அந்த பெண்ணின் வீட்டிற்குச் சென்று சங்கிலி பற்றி கேட்டார். பெண் கடுமையாக மறுத்துவிட்டாள். நமசிவாயம் சிரித்தபடி கேட்டார், நீங்கள் வாளியில் நீர் எடுத்தீர்களா? பெண், ஆம். வாளி முழுக்க நிரம்பியதா? பெண், இல்லை, 3ல் 4 அளவுதான். அப்படியா? நதியை கடந்த பின் அது முழுக்க நிரம்பியதில்லையா?
அவள் திடீரென வாய்விட்டு ஆம் என்று சொல்லிவிட்டு தன் தவறை உணர்ந்தாள். அவள் சங்கிலியை வாளிக்குள் வைத்து திருடியதை உண்மையாக ஒப்புக்கொண்டாள். உடனே சங்கிலியை குடும்பத்தினரிடம் கொடுத்தாள். குடும்பம் நமசிவாயத்தின் புத்திசாலித்தனத்துக்கும் அமைதியான விசாரணைக்கும் நன்றி கூறினர். நெறி: உண்மையை வெளிக்கொணர அமைதியும் புத்திசாலித்தனமும் தான் மிகப்பெரிய ஆயுதம்.